Welcome back to Kairali Ulakam. ஒரு டியூனா ஃபிஷ்ஷோட டின் ஃபுட்டு. அப்போ அது வந்து ஃபிஷ்ஷு ப்ரிசர்வ் பண்ணி தசையெல்லாம் நல்ல நல்ல தசை பீஸு டின்னில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணி அதுக்கு மேலே ஃபுல்லாக எண்ணெய் தான், உப்பு கூட கம்மியாக தான் இருந்தது. அதில் வந்து ஒரு மீன் பொரியல் பண்ணிடலான்னு. எவ்வளோ நல்ல கெட்டியான தசையாக இருக்குதுன்னு பாருங்கள். அது சும்மாவே சாப்பிட்லாம், அந்த மாதிரி டேஸ்ட். அதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, மாங்காவை சின்ன சின்னதாக அரிஞ்சது, வெங்காயமும் கொஞ்சம் பூண்டும், கருவேப்பிலை, தேங்காய், இதை போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுட்டு அதில் இந்த பொரியல் இருந்தால் தொட்டுக்க ஊற்றி சாப்பிட ஒன்றும் வேண்டாம். அதே மாதிரி இது ஒரே ஒரு பொரியல் மட்டும் போதும், அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு விபவம். நமக்கு டைம் இருந்தால் இதெல்லாம் மேஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கேஸை ஆன் பண்ணி வச்சா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குடம்புளிக்கு பதிலாக மாங்காய் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், கலருக்கு வேண்டி கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு வர்றதுக்கு, வேகிறதுக்கான தண்ணியும் ஊற்றிட்டு அதை வந்து நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கல் உப்பும் போடுறேன், கொஞ்சம் வெந்தயப்பொடி, ஒரு பிஞ்சு தான் வெந்தயப்பொடி, ஒரு 2 பிஞ்சு மல்லிப்பொடி. இது கவுச்சி வாசனை ஒன்றும் அடிக்காமல் இருக்கிறதுக்காக. தண்ணியை தெளித்து வேக வச்சா போதும். ஒரு சூப்பரான ஐட்டம். வெந்துருச்சா வேகலையான்னு கொதி வந்ததுக்கப்புறமேலு பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றினோம். மீனுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், லேசாக இத்தனை மீனுக்கும் இத்தனை ஜாமானுக்கும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டால் போதும். கடைசியாக அந்த எண்ணெயவே நான் ஊற்றி ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வெரைட்டியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.